Namma Bhoomi namma samy namma channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த video வை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்பவே பேசு பொருளாக மாறி இருக்கிறது. வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்க வேண்டும் அப்படின்னா இந்த பஞ்சகவ்ய விளக்கை ஏற்றுங்கள் அப்படின்ட்டு நிறைய இடத்துல சொல்வதை நீங்கள் பார்த்திருக்க முடியும். இப்போ பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றினால்தான் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகுமா அப்படின்னா தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது, வீட்டில் நேர்மறை அதிர்வுகளை உண்டாக்குவதற்கு அந்த பஞ்சகவ்யத்தை பயன்படுத்தலாம். இன்னொன்று, விவசாயத்துறையில், அதுவும் இயற்கை விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பயிர்களுக்கு வந்துட்டு ஒரு சத்து பொருளாகவும் அல்லது பூச்சி விரட்டிகளாகவும் இந்த பஞ்சகவ்யத்தை வந்து பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ கடவூரில், அதாவது நம்மாழ்வார் ஐயா ஏற்படுத்திய அந்த இயற்கை விவசாயம் இருக்குது இல்லைங்களா, அந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சகவ்யம் வந்துட்டு தயார் செய்வாங்க. பசுவோட பால், தயிர், நெய், அதே போல் பசு கோமியம், பசுவோட சாணம், இந்த ஐந்தையும் வந்து ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் கலந்து அந்த பஞ்சகவ்யமானது தயாரிக்கப்படுகிறது. இது உரமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. அப்படிங்கிறதோட மட்டுமல்லாமல் இந்த பஞ்சகவ்யத்தை நம்ம வீட்டை சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா வீட்டில் தெளித்து விடும்போது வீட்டில் வந்து நேர்மறை அதிர்வுகளை உண்டாக்கும் அப்படின்ட்டு குறிப்பிடப்படும். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வீடு கிரகப்பிரவேசமாகட்டும், இல்லை வீடு சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா இருக்கட்டும், நம்ம இந்த பஞ்சகவ்யத்தை வாங்கி வீட்டில் தெளித்து விடுவோம். அப்படி இல்லைன்னா பசுவோட அந்த கோமியத்தை வாங்கி வீட்டில் தெளிக்கிற பழக்கம் உண்டு இல்லைங்களா. அந்த வகையில் தான் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொன்னோம்னா இந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. நல்லா தெரிந்துக்குங்க, இருளை போக்கி அங்கு ஒரு ஒளி பிறக்கிறது அப்படிங்கும் போதே அது லக்ஷ்மி கடாட்சத்தை குறிப்பது தான். இப்போ நீங்கள் அகல் விளக்கில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு விளக்கு ஏற்றுறீங்க வீட்டில் அப்படின்னாலே உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகி விட்டது அப்படின்னு பொருள். கொஞ்சம் நம்மக்கிட்ட பொருளாதார நிலை இருக்குது அப்படிங்கும் போது பித்தளையில் விளக்கு வாங்கி ஏற்றுறோம் அப்படிங்கும் போதும் அதே வெளிச்சம் தான் அங்கே வரப்போகிறது. அதே போல் நீங்கள் வெள்ளியில் வாங்கி விளக்கு ஏற்றுறீங்க அப்படிங்கும் போதும் அதே ஒளி தான் அங்கே உண்டாக போகுது அப்படின்னாலும் ஒவ்வொன்றிலும் உண்டாகக்கூடிய அந்த அதிர்வுகள் அப்படிங்கிறது பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் சார்ந்தது அல்லது நெய் சார்ந்தது, அதில் பயன்படுத்தக்கூடிய திரி சார்ந்தது. இது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு எனர்ஜியை உண்டாக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அந்த வகையில் குறிப்பிடப்படுறது தான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. பஞ்சகவ்ய விளக்குங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மூலப்பொருட்களை கலந்து ஒரு சீரான விகிதத்தில் நல்லா கெட்டியாக பிடிச்சு அப்புறம் அந்த விளக்கு வடிவத்தில் வந்துட்டு உருமாற்றி அதில் திரி போட்டு நெய் ஊற்றி விளக்கு ஏற்ற வேண்டும். ரொம்ப முக்கியம் அதுதான், நெய் ஊற்றி விளக்கு ஏற்ற வேண்டும். இந்த விளக்கு மலையேறதுக்கு முன்னாடி அந்த விளக்குமே சில நேரங்களில் வந்துட்டு பற்றி கொள்ளும். காரணம் வந்துட்டு அது பசும் சாணம் தானே, அப்போ அது கிட்டத்தட்ட வரட்டி மாதிரி தான். அப்போ ஒரு கட்டத்தில் வந்து அதுவும் பிடித்து எரிய ஆரம்பிக்கின்ற சூழ்நிலையில் அதிலிருந்து உண்டாகின்ற அந்த புகை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வீட்டில் ஒரு கிருமி நாசினி மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய எல்லா துர்சக்திகளையும் போக்கக்கூடியது, நல்ல சக்திகளை ஈர்க்கக்கூடியதாக இங்கே இருக்கும். இப்போ யாகத்தில் நெய் ஊற்றுறாங்க, அது ஒரு நேர்மறை ஆற்றலை வந்துட்டு அங்கே உண்டாக்கும். பால், தயிர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நேர்மறை ஆற்றலை ஈர்க்க வல்லது, லக்ஷ்மி கடாட்சம் உள்ள பொருட்கள் அப்படின்னு குறிப்பிடக்கூடியது. இது எல்லாம் சேர்ந்து உண்டாக்கப்பட்ட அந்த பஞ்சகவ்ய விளக்கை நாம் பயன்படுத்தும் பொழுது கட்டாயமாக வீட்டில் நேர்மறை எண்ணம் அல்லது நேர்மறை சக்தியானது உண்டாகும். வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் விலகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதைத்தான் ஏற்ற வேண்டுமா கட்டாயமாக அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு சூழ்நிலை வருது. அப்படிங்கும் போது நம்ம சொல்கிறது ஒரே ஒரு விஷயம், இப்போ நம்மளால் வீட்லேயே அதை செய்து கொள்ள முடிகிறது அப்படின்னா நம்ம தினம்தோறும் ஏற்றலாம், ஒன்றும் தவறில்லை. இல்லை அதை வந்து மாதத்துக்கு ஒரு தடவை ஏற்றுனா போதும் அப்படிங்கும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தினமும் ஏற்றணும், ஆனால் காசு போட்டு வாங்கி தான் தினமும் ஏற்ற வேண்டும், ஆனால் நான் காசு போட்டு வாங்கி தான் ஏற்றணும் அப்படிங்கும் போது நான் சொல்கிறது உண்மையான மனசோட உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி விளக்கில் நெய் ஊற்றி ஏற்றுங்கள், போதுமானது. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே மார்க்கெட்டிங் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. நல்லது தான், இல்லைன்னு சொல்ல, அந்த பொருட்கள் எல்லாம் நல்ல அதிர்வுகளை உண்டாக்கக்கூடியது தான். ஆனால் அதைத்தான் பண்ணணும்னு இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்தே நம் வீட்டில் நல்ல அதிர்வுகளை உண்டாக்க முடியும். அதற்கு முது நம்ம முதலாவதாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, வீட்டில் இருக்கவங்க எல்லாம் நேர்மறையாக யோசித்தாலோ சிந்தித்தாலோ போதுமானது. எந்த எதிர்மறை எண்ணங்களும் இல்லாமல் வீட்டில் நல்லதே நடக்க போகுது, நாங்கள் எல்லாம் நல்லதே செய்ய போகிறோம், எங்கள் வீட்டில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும், எங்கள் கூட வந்துட்டு எங்கள் குலதெய்வம் இருக்காங்க, எங்கள் கூட வந்து இஷ்ட தெய்வம் இருக்கிறாங்க, எங்களுக்கு நல்லபடியாக வழிகாட்டுறாங்கங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே இருந்ததுன்னா நம்ம இந்த பஞ்சகவ்ய விளக்கை ஏற்றுவதை விட அது அதிசிறந்தது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண் உயர்வாக மதிக்கப்படுகிறார் அப்படிங்கும் போது அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் தானாக உண்டாகும். இதற்காக நாம் செலவு செய்து விளக்குகளை ஏற்றுவதோ அல்லது அன்னதானம் செய்வதோ இதையெல்லாம் தாண்டியது ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு நாம் கொடுக்கக்கூடிய மரியாதை அப்படிங்கிறது. இன்னும் சொல்லப்போனால் ஒருத்தரோட பசி அறிந்து அந்த பசியை போக்கக்கூடிய மனம் ஒருவரிடம் இருக்கிறது அப்படின்னா அவங்க வீட்டில் லக்ஷ்மி தாராளமாக வாசம் செய்கின்றார்கள். அவங்க வீட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்து லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்க வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
யார் ஒருவர் மழலையின் சிரிப்பில் இறைவனை காண்கின்ற தன்மையை பெறுகிறார்களோ அவர்களுக்கு இது தேவைப்படுவதும் இல்லை. இது அறிவுரையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். நான் சொல்கிறது, உங்களால் முடியுது அப்படின்னா வீட்லேயே விளக்க செய்யுங்க, செஞ்சு தினமும் ஏற்றுங்க. இல்லை வாங்க முடியும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வாங்கி வாரத்துக்கு ஒன்று ஏற்றலாம். இதற்காக வந்து அதை வாங்கி ஏற்றினால்தான் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், எப்போவுமே நம்ம விதி பலன்னு ஒன்று உண்டு. நம்ம வந்து எத்தனை மூச்சு எடுக்கணும், எத்தனை மூச்சை விடணும் அப்படிங்கிற கணக்கு போல நாம் இந்த பிறப்பில் வந்துட்டு எவ்வளவு செல்வத்தை நாம் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கணக்கும் இறைவனால் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அப்படி கொடுக்கப்பட்ட கணக்கில் நம்ம எவ்வளவுதான் தலைகீழாக நின்று எண்ணெயை உடல் முழுவதும் தடவிக்கிட்டு உருண்டாலும் இந்த கிராமத்தில் சொல்கிற மாதிரி ஒற்றை மண்ணு தான் ஒட்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன்தான் நம்மை வந்து அடையும். கண்டிப்பாக அந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது சக்தி வாய்ந்தது தான். ஆனால் அதையும் தாண்டி நம் மனது சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். வாய்ப்பிருக்கும் பட்சத்தில் பஞ்சகவ்ய விளக்கை ஏற்றுங்கள், தவறில்லை. ஏன்னா நிறைய முறைகள் சொல்லப்படுகிறது, பணம் சேர்வதற்கு, செல்வம் சேர்வதற்கு அப்படின்னெல்லாம். இறைவனுக்கு அப்பாற்பட்ட சக்திகளா அப்படின்னு கேட்டால் இறைவனுக்கு அப்பாற்பட்ட சக்தி இந்த உலகத்தில் எதுவுமே இல்லையே. அப்படிங்கும்போது நீங்கள் உண்மையான நம்பிக்கையை இறைவன் மீது வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு தேவையானது கிடைக்கும். அதையும் ஒரு குழந்தைக்கு தாய் செய்வது போல இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். அதற்காக நாம் வந்துட்டு விலை போட்டு வாங்கி ஒன்றை இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உண்மையான மனது, தூய மனதை இறைவனிடம் செலுத்தினால் போதுமானது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே video டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.
Namma Bhoomi namma samy நம்ம channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.